இந்த பயிற்சியை பண்ணுனா உடலில் இருக்க நோயெல்லாம் சரியாகும் அப்படின்னு நான் சொல்கிறேன்னு வச்சுக்கோங்க. முதல்ல எனக்கு உடல் பாதிப்புகள் இருக்கக்கூடாது. நான் போய் ஆஸ்பத்திரி ஆஸ்பத்திரியாக போகிறேன், எனக்கு சுகர் இருக்குது, ப்ரெஷர் இருக்குங்கிற வார்த்தை இருக்கக்கூடாது. அந்த வகையில் நான் 25 வருஷமாக மருத்துவமனை மருந்துகள் எடுக்காத ஒரு ஆள், முதல் ரெக்கார்டு. அடுத்தது, ஒருத்தரோட ஜாதகத்தில் லக்னாதிபதி மறைஞ்சிட்டாரு, ராசியாதிபதி வீக் ஆயிட்டாரு, 7ஆம் இடம் போயிருச்சு, தனஸ்தானம் போயிருச்சு, இந்த மாதிரி பூர்வ புண்ணியஸ்தானம் போயிருச்சு, நீங்கள் வாழ்க்கையில் இப்படித்தான் கஷ்டப்படணும்னு ஒருத்தருக்கு அமைப்பு இருக்குன்னு வச்சுக்கோங்க. அப்படி ஒரு அமைப்பு எனக்கு இருந்து இந்த உபதேசத்தின் மூலமாக அந்த அமைப்பவே உடைச்சிருக்கேன் நான். நீங்கள் ஒருவேளை உணவை கூட நிம்மதியாக சாப்பிட முடியாதுங்கிற அமைப்பு இருக்கிறத மாற்றி நிம்மதியாக திருப்தியாக உணவை உண்பதும் உறங்குவதும்னு ஆரோக்கியமான ஒரு வாழ்க்கை, நிறைவான ஒரு வாழ்க்கை நான் வாழ்கிறேன். இது ரெண்டாவது எக்ஸாம்பிள். இந்த ரெண்டு எக்ஸாம்பிள் இருக்கக்கூடிய எனக்கு இந்த பயிற்சி நீங்கள் செஞ்சால் உங்கள் வாழ்க்கையில் நன்மை நடக்கும்னு சொல்லக்கூடிய ரைட்ஸ் என்கிட்ட இருக்கு.